ஓகே, நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நான் வந்து கடலூர் மாவட்டம் பத்திரக்கோட்டை கிராமத்தில் வசித்து வரேன்.
ஓகே, எந்த ஸ்கூல் படிச்சீங்க?
ஸ்கூல் வந்து New Millennium Matriculation Higher Secondary School, Kumarapettai, Cuddalore.
Okay, 12th என்ன மார்க் எடுத்தீங்க?
12th 1083 எடுத்தேன் சார். அப்போ 1200, அப்போ வந்து 1083.
பரவாயில்ல. இப்போ உங்களுக்கு வந்து UPSC exam எழுதணும் அப்படிங்கிறது இந்த ட்ரிகர் பாயிண்ட் உங்களுக்கு எப்போ உங்களுக்கு கிடைச்சது, யார் மூலியமாக கிடைச்சது?
நான் வந்து BSc agriculture, Kumaraguru Institute of Agriculture, ஈரோடில் படித்தேன். அப்போ பிளேஸ்மெண்ட் செல்லேருந்து UPSC பற்றி ஒரு ட்ரைனிங் வச்சாங்க. ஸோ அந்த ட்ரைனிங்கில் தான் என்ன UPSCனா என்ன அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வந்துச்சு. ஸோ அப்போலேருந்து படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்தது.
அதுக்கு முன்னாடி குரூப் எக்ஸாம் எதனா ப்ரிப்பரேஷன் பண்ணீங்களா?
இல்லை சார், அதுக்கப்புறம் தான் UPSCக்கு அப்புறம் விழிப்புணர்வு வந்ததுக்கப்புறம் தான் TNPSC பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே, இந்த UPSC exam படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கிறது யார், இல்லை உங்களை இதை ட்ரிகர் பண்ணது யார் முத முதல்ல?
எஸ்பி ஒருத்தர் செந்தில்குமார் சார், அவங்க இப்போ ஐபிஎஸ்ஸாக இருக்காங்க. ஸோ அவர் தான் என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணி என்னோட கேப்பபிலிட்டியை அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணவர். So he's my inspiration.
Okay, இப்போ நீங்கள் UPSC எக்ஸாமில் எத்தனாவது ரேங்க் வந்திருக்கீங்க?
இப்போ வந்து 2024ஓட UPSC எக்ஸாம்ஸில் நான் 125th rank வாங்கியிருக்கேன் ஆல் இந்தியா லெவலில்.
125th rank.
ஆமாம்,
இப்போ இதில் நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை பேர் இந்த UPSC எக்ஸாமுக்காக எழுதிருக்காங்க? அதை ஐ மீன் கிளியர் பண்ணாங்க.
கிளியர் பண்ணது இந்த தடவை 57 பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க.
57 பேரில் 51 பேர் வந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப மகிழ்ச்சி. இப்போது இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க? இது உங்களுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க?
ஸோ இந்த எக்ஸாமில் வந்து ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூன்னு 3 ஸ்டேஜ் இருக்குது. ப்ரிலிம்ஸ் தான் இருக்கிறதுலே கஷ்டம்னு சொல்லுவோம். ஏன்னா அது வந்து குவாலிஃபைங் ஸ்டேஜ். மெயின்ஸ் மார்க்கையும் இன்டர்வியூ மார்க்கையும் வச்சு தான் நம்ம ரேங்க் வந்து முடிவாகும். ப்ரிலிம்ஸ் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸுங்கிறது இப்போ தேவைப்படுது, இப்போ இருக்கிற காம்படிஷன் லெவலுக்கு. அது நீங்கள் எந்த மூலியமாக வேணால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா All India Civil Service Coaching Centre அப்படின்னு நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே யூடியூப் வீடியோஸ்லேயே உங்களுக்கு எல்லா ஃபவுண்டேஷன் கோர்ஸும் இருக்குது. உங்களுக்கு வந்து நிதி நிலைமை வந்து சரியில்லை, என்கிட்ட ஃபோன் இருக்குது, நான் யூடியூப்பில் பார்த்து படிச்சுக்கிறேன் அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அதில் சூஸ் பண்ணிவிட்டு யாராவது ஒருத்தர் கைடன்ஸ், ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ இல்லை தெரிஞ்சவங்களோ அந்த கைடன்ஸ் இருந்தாலே உங்களால் கிளியர் பண்ணிட முடியும். இல்லை கொஞ்சம் ஃபினான்ஷியலி நான் என்னால் வந்து அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா ஏதோ ஒரு ப்ரைவேட் கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அண்ணா நகரில் நிறையா ஸ்டாண்டர்டான கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது. நான் கிங் மேக்கர்ஸ் IAS அகாடமியில் படித்தேன். ஸோ அதில் எங்கே வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணி அங்கே ஃபீஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு எது உங்களுக்கு அஃபோர்டபுளாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இந்த 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது சார். ஸோ இதுதான்.
மற்ற இன்ஸ்டிடியூட்டோட கிங் மேக்கர் எப்படி உங்களுக்கு யூனிக்காக தெரியுது, எப்படி?
எனக்கு எப்படின்னா அங்கே எனக்கு பர்சனல் மென்டார்ஸ் இருந்தாங்க. எனக்கு வந்து அங்கே ஒரு சார் ஆதில் பேக்னு சொல்லிட்டு அவர் என்னை வந்து particularly he took care of me. ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் என் பக்கத்தில் உட்காந்து எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனல் மென்டார் தான் நான் வந்துட்டு அந்த அகாடமியில் எனக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்னு நினைக்கிறேன்.
ஓகே, நம்ம கடலூர் மாவட்டத்தில் பத்திரக்கோட்டை கிராமத்துலேருந்து ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்து UPSC எக்ஸாமில் 125வது ரேங்க் ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
இது ஒரு பெரிய பிக் அச்சீவ்மெண்ட்டு தான் இது.
நீங்கள் இந்த படித்த படிப்பு இந்த கிராமப்புறங்களில் இருக்கிற இந்த விவசாய குடும்பத்தை சேர்ந்த இந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற எளிய மாணவர்கள்லாம் அவங்களும் உங்களை பின்பற்றி வந்து UPSC எக்ஸாமில் வந்து செலக்ட் ஆகணும் அப்படின்னு விருப்பப்படுறோம். அதுக்கு நீங்கள் கொடுக்குற டிப்ஸ் என்ன?
ஸோ மொதல் விஷயம் வந்துட்டு நீங்கள் UPSC தான் முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலேஜ் டைமுக்கு அப்புறம் நியூஸ் பேப்பர் படிக்க ஆரம்பிங்க. Standard news paper, the Hindu, Express, Tamil தி ஹிந்துவாக இருந்தாலும் சரி, இது ரெண்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும் UPSCக்கு ஸ்டாண்டர்டானது. அந்த மாதிரி நியூஸுங்கிறது என்னென்னா எங்கே வந்து யார் கொலை பண்ணால் அது நியூஸ் கிடையாது. உலக நடப்பு, இந்தியாவில் என்ன நடந்துட்டு இருக்குன்ற நியூஸை கவர் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம், பெண் பிள்ளைங்களை வந்து அம்மா அப்பா நம்பி படிக்க வைங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அது கடமை முடிஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவங்கள படிக்க வைக்கிறது உங்களுடைய கடமை தான். அண்ட் பெண் பிள்ளைகளும் வந்துட்டு நம்ம சில என்ன சொல்கிறது, அந்த வயசுல வர்ற சில பிரச்சனைகள்னால அம்மா அப்பாவை மீறி சில முடிவுகள் எடுக்காம அவங்களுக்காக காத்துருங்க. அவங்கள நீங்கள் நம்ப வைக்கிற அளவுக்கு ஒரு பொசிஷனுக்கு போனால் உங்கள் முடிவுகளுக்கு அவங்க உறுதுணையாக இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு கான்ட்ரவர்சினால தான் பெண் பிள்ளைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார். ஒரு பயம், கௌரவம் எல்லாத்தையும் அவங்களோட படிப்பு கூட கொண்டு வந்து லிங்க் பண்ண வேணாம். ஏன்னா எப்பவுமே இந்த எக்ஸாமில் 50% பெண்கள் இருக்கும், 30% மட்டும்தான் பெண்கள் கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது. கண்டிப்பாக பெண்களை நம்பி படிக்க வைங்க, அவங்களாலையும் சாதிக்க முடியும். அண்ட் வேற என்ன சொல்கிறது, இதுக்கு தான் படிக்க வைங்கன்னா நிறைய தியாகங்கள் செய்ய தயாராக இருக்கணும். மித்தவங்களை விட அதிக நேரம் நம்ம உழைக்கணும், அதிக தியாகங்கள் நம்ம பண்ணணும், அதிக சொசைட்டி கிட்ட இருந்து சில ப்ரெஷரை நம்ம வாங்க வேண்டியிருக்கும். அதுக்கெல்லாம் மைண்ட் ஃப்ரேம் ஒர்க்கை தயார் பண்ணிட்டு ஒரு 3-4 வருஷம் உழைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு உள்ள வாங்க, கண்டிப்பாக சாதிக்க முடியும்.
ரொம்ப மகிழ்ச்சிமா. நம்ம கடலூர் மாவட்டத்தில்
எத்தனையாவது அட்டம்ப்ட் நீங்கள் இது வரைக்கும் எத்தனை அட்டம் பண்ணியிருக்கீங்க, எத்தனையாவது அட்டம் கிளியர் பண்ணீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து என்னோட 3வது அட்டம். முதல் 2 அட்டம்ப்ட்ல என்னால் ப்ரிலிம்ஸே கிளியர் பண்ண முடியல. இது என்னோட தேர்ட் அட்டம்ப்ட்ல நான் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இன்டர்வியூ ஒரே ஸ்ட்ரெச்சில் கிளியர் பண்ணிட்டேன். அண்ட் நான் குரூப் 1 ஒரு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ் எழுதியிருக்கேன், அது கிளியர் ஆகல. குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ் எழுதியிருக்கேன், அதுவுமே கிளியர் ஆகல. அதனால உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஃபெயிலியர்ஸை பார்த்தா நீங்கள் UPSC வர முடியாது அப்படின்னு கிடையாது. டிஎன்பிஎஸ்சியில் ஃபெயில் ஆனாலும் UPSCயில் கிளியர் பண்ண முடியும்.
டிஎன்பிஎஸ்சிக்கும் UPSCக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன மாடல்?
UPSC ரொம்ப அனாலிட்டிக்கலாக இருக்கும் சார். நம்மளோட அனாலிசிஸை தான் பார்ப்பாங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுற கெப்பாசிட்டியும் இருக்கணும்னு நினைக்கிறேங்க சார். ஃபேக்ட்ஸ் அங்கே அதிகமாக தேவைப்படும்.
சமச்சீர் கல்வி புக்கு பெட்டரா இல்லை வந்து NCERT book பெட்டரா அந்த பேசிக் ஃபவுண்டேஷன் கோர்சஸுக்கு?
இப்போ இருக்கிற சமச்சீர் கல்வி புக்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. ஹிஸ்ட்ரி ஜியாகிரபிக்கு என்னோட பேஸ் வந்து சமச்சீர் கல்வி புக்ஸ் தான். மித்த ஹிஸ்ட்ரி அண்ட் ஜியாகிரபி, பாலிடிக்ஸு அதுக்கு வந்து லக்ஷ்மிகாந்த்னு ஒரு புக் இருக்குங்க சார், அந்த புக் நம்ம படிக்கலாம். எக்கனாமிக்கு நான் சொன்ன என்னோட ஆதில் பேக் சார் அவரோட நோட்ஸ் தான் நான் படித்தேன். என்விரான்மெண்ட்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, அதுக்கு நான் All India Civil Service Coaching சென்டரில் சொன்ன ஃபவுண்டேஷன் வீடியோஸ் இருக்கும், இதை வச்சு உங்களால் படிச்சிட முடியும். தமிழ்நாடு புக்ஸ் இப்போ சூப்பர் ஸ்டாண்டர்டில் இருக்குது, நீங்கள் அதிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்.
நம்ம ஜென்ரல் நாலேஜ் எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியிருக்கு இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன்? புக்ஸ் மட்டும் படித்தா போதுமா, இல்லை ஜென்ரல் நாலேஜ் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது?
சார் புக்ஸை படிக்கும் போதே உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டாட்டிக் சப்ஜெக்ட் வந்து நமக்கு தெரிஞ்சிடும் சார். அது போக தினம் செய்தித்தாள் வாசித்து அதுலேருந்து நோட்ஸ் எடுத்தோம்னா கரண்ட் அஃபேர்ஸில் அப்டேட் பண்ணிக்க முடியும் சார்.
ரொம்ப மகிழ்ச்சிமா. நம்ம கடலூர் மாவட்டத்தில் வந்து பத்திரக்கோட்டைங்கிற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து கிட்டத்தட்ட 125வது ரேங்க், சாதாரண விஷயம் கிடையாது. இந்திய அளவில் 125வது ரேங்க் வந்துருக்கீங்க. நீங்கள் மேலும் மென்மேலும் நல்லா உழைச்சி இந்த IAS அப்படிங்கிற அந்த கேடருக்கு போயிட்டு நேர்மையாகவும் லஞ்சம் எதுவும் வாங்காமல் நேர்மையாகவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு VK foundation சார்பாக வாழ்த்துறோம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.
நன்றி.